நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னா கிறிஸ்துவின் ரத்தத்தில் இணைந்திருக்கிறேன். ஐக்கியமான அதான் இணைந்திருக்கிறேன். கிறிஸ்துவின் சரீரத்தோடு நான் இணைந்திருக்கிறேன். அதுதான் இதோடைய அர்த்தம். எப்போ இணைஞ்சிருக்கிறேன்? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இணைஞ்சிருக்கிறேன். என்னைக்கு இணைஞ்சேன்? பிறக்கிறதுக்கு முன்னால் இணைச்சி தான் வச்சிருக்கிறாரு, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே. எப்போ நான் புரிகிறேன்? இதை மாதிரி பிரசங்கத்தை கேட்கும்போது புரிஞ்சு கொள்கிறோம். கேட்காட்டா தெரியாது. நான் இந்த அவருடைய ரத்தத்தோடு நான் இணைஞ்சிருக்கும்போது உலகத்தை விட்டு நான் பிரியணுமா? பிரிஞ்சனால தான் நான் இணைய முடியும். உங்களுக்கு புரிஞ்சுதா பார்த்தீங்களா? புரியுதா உங்களுக்கு? உலகத்தை விட்டு பிரியணும். கத்ராபதற்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு தலைப்பே அதுதான், உலகத்தை விட்டு பிரியணும். அப்படி தான் தலைப்பு கொடுத்து நான் பேசிக்கிட்டு வரேன். கத்ரா செப்பரேஷன் ஃப்ரம் the வேர்ல்டுங்கிறத பேசிட்டு வரேன். அப்போ யார் பிரியணும்? ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிறிஸ்துவின் இரத்தத்தோடு அவருடைய சரீரத்தோடு இணைந்து இருக்கிற நம்ம கிடையாது, இணையாதவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ நான் எங்கே இணைந்து ஒன்றாக இருக்கிறேன்? ஐக்கியம் என்றால் பத்து பேர் கூடுவதில்லை. நல்லா புரிஞ்சுட்டீங்களா? பத்து பேர் கூடுவது, ஐம்பது பேர் கூடுவது, நூறு பேர் கூடுவது ஐக்கியம் இல்லை. அப்படி தான் உலக வழக்கம். இந்த உலக வழக்கத்தோடு இதை இணைச்சிடாதீங்க. ஸ்தோத்திரமுடாவதாக. நான் கிறிஸ்துவின் இரத்தத்தோடு நான் இணைஞ்சிருக்கிறேன். என்னை செப்பரேட் பண்ணியாச்சு, இந்த உலகத்திலிருந்து என்னை வேறு பிரித்து கிறிஸ்துவின் இரத்தத்தோடு என்னை இணைத்தாச்சு, அப்படி சரீரத்தோடு இணைச்சாச்சு. இப்போ எனக்கு ஒரு வேற ஒரு life. I am the bread. நான் யார்? நான் ஒரே அப்பமாக இருக்கிறேன். இதுதான் உங்கள் பார்வை, என் பார்வையாக இருக்கணும். உங்களை எப்படி பார்க்கணும்? நான் ஒரு அப்பமாக இருக்கிறேன். உங்களை எப்படி பார்க்கணும்? அவருடைய ரத்தத்தோடு ஐக்கியமாக இருக்கிறேன். உங்களை எப்படி பார்க்கணும்? அப்படி சரத்தோடு இணைக்கப்பட்டு இருக்கிறேன், இணைக்கப்பட்டு இருக்கிறேன். நான் அவருடைய சரத்தோடு ரத்தத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறேன் என்றால் அங்கே கெட்டதுக்கு வழியே இல்லை. இடம் கொடுக்க மாட்டோம். எச்சரிக்கை மணி உள்ளே அடிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் அடிக்கடி நான் ரத்தத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறேன், சரத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறேன். ஐ ஆம் த பிரெட். நான் ஒரு ஒரே அப்பமாக இருக்கிறேன், ஒரு அப்பத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறேன். இப்படி அடிக்கடி சொல்லி பாருங்கள். பலவீனம், பேய், பிசாசு, கெட்ட காரியங்கள், மைண்டில் அசை போடுவது, பிரைஸ் காட், இதை மாதிரி டிஸ்டர்ப் எல்லாம் நம்மளை விட்டு ஓடியே போயிடும்.